இன்னும் எத்தனை போட்டியில் ஜெயித்தால் சிஎஸ்கே பிளே ஆஃப் செல்ல முடியும்? வெளியான தகவலால் அதிர்ச்சியில் ரசிகர்கள். அதாவது நடப்பு ஐபிஎல் தொடரில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி இதுவரை நான்கு போட்டிகளில் விளையாடி ஒரு போட்டியில் வெற்றி மற்றும் மூன்று போட்டிகளில் தொடர்ச்சியான தோல்வியை சந்தித்தது. அந்த வகையில் இந்த ஐபிஎல் தொடரை பொறுத்தவரை முன்பு எந்த சீசனிலும் இல்லாத அளவுக்கு அனைத்து அணிகளும் வலுவாக திகழ்கின்றன. பேட்டிங், பந்து வீச்சு என இரண்டு துறைகளிலும் அனைத்து அணிகளும் வலுவாக இருக்கும் போது குறிப்பிட்ட நான்கு அணிகள் பிளே ஆஃப் சுற்றுக்கு செல்லும் என்பதை கணிப்பது மிகவும் கடினமாகவே இருந்து வருகிறது. இந்த சூழ்நிலையில் ஐந்து முறை சாம்பியனான சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி கடந்த சீசனை போலவே இந்த முறையிலும் தடுமாறி வருகிறது. அதேபோல் மொத்தமாக நான்கு போட்டிகளில் விளையாடி உள்ள நிலையில் ஒரே ஒரு போட்டியில் மட்டுமே வெற்றியும் அதற்கு பிறகு நடைபெற்ற மூன்று போட்டியிலும் தொடர்ச்சியான தோல்வியை சந்தித்து புள்ளிப்பட்டியலில் தற்போது ஒன்பதாவது இடத்தில் இருக்கிறது சிஎஸ்கே அணி. மொத்தமாக ஒரு அணிக்கு பதினாலு லீக் போட்டிகள் இருக்கும் நிலையில் சிஎஸ்கே ஏற்கனவே நான்கு போட்டிகளில் விளையாடிவிட்டது. எனவே இனி பத்து போட்டிகள் சென்னை அணிக்கு இருக்கும் போது பத்தில் ஏழு போட்டிகள் கட்டாயம் வெற்றி பெற்றாக வேண்டும். அப்படி வெற்றி பெற்றால் மட்டுமே சென்னை அணி அடுத்த சுற்று குறித்து நினைத்து பார்க்க முடியும். இதுவரை அதிக முறை ஐபிஎல் தொடரில் பிளே ஆஃப் சுற்றுக்கு சென்றுள்ள சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி கடந்த முறையும் இந்த முறையும் மோசமான சீசனாகவே அமைந்திருப்பது என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் பந்து வீச்சு பலமாக இருக்கும் போது பேட்டிங் பலவீனமான நிலையில் காட்சியளிக்கிறது. குறிப்பாக பவர் கிட்டர்கள் இல்லாததால் தடுமாறி வரும் சென்னை அணியில் ஜெமி ஓவர்டனை பினிஷிங் ரோலில் களமிறக்கி விளையாட வைக்கலாம். சிஎஸ்கே அணியில் இருக்கிற ஒரே பவர் கிட்டர் என்றால் அது இவர் மட்டுமே ஆகும். வேண்டுமென்றால் தொடக்க ஆட்டக்காரர் டெவான் கான்வே அல்லது ரச்சின் ரவீந்திரா ஆகியோருக்கு பதிலாக இளம் வீரரை ஓப்பனிங் செய்ய வைத்துவிட்டு ஓவர்டனை களமிறக்கி பேட்டிங் ஆர்டரை வலுப்படுத்தலாம். அது மட்டுமில்லாமல் அடுத்து நடக்கும் சிஎஸ்கே வர்சஸ் பஞ்சாப் போட்டி மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த போட்டியாக இருக்கும். இந்த போட்டியில் சிஎஸ்கே அணி தன்னுடைய பிளேயிங் லெவனை மாற்றி உள்ளதாகவும் முக்கியமாக சில வீரர்கள் மாற்றம் செய்யப்பட இருக்கிறார்கள். ஏனென்றால் சிஎஸ்கே அணியில் பேட்டிங்கிலும் பவுலிங்கிலும் வீக்காக உள்ளதால் பேட்டிங்கில் அதிரடி காட்டும் இளம் பிளேயரை களமிறக்க வாய்ப்புகள் உள்ளது. அதேபோல் பவுலிங்கில் அஸ்வின் சொதப்பி வருவதாகவும் அஸ்வினை நீக்கிவிட்டு அதற்கு பதிலாக புதிய பேட்டிங் அதிரடி காட்டும் பிளேயராக இளம் வீரரை தேர்வு செய்திருக்கிறார்கள். இதனால் இந்த பஞ்சாபுக்கு எதிரான போட்டி மட்டுமில்லாமல் அடுத்து நடக்கும் ஒவ்வொரு போட்டியிலும் சிஎஸ்கே அணி வெற்றி பெறும் என்ற நம்பிக்கையில் இருந்து வருகின்றனர் ரசிகர்கள். சரி, இப்போ நீங்கள் சொல்லுங்க, சிஎஸ்கே பிளே ஆஃப் செல்வது குறித்து உங்களுடைய கருத்துக்களை உங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.